சேலத்துல இலங்கை உணவு திருவிழா நடந்துட்டு வருது. இலங்கையில புகழ்பெற்ற 100க்கும் மேற்பட்ட அசைவ சைவ உணவு வகைகளை காட்சிப்படுத்தி இருக்காங்க. இலங்கையில உள்ள பாரம்பரிய உணவுகளை இந்தியாவுல கொண்டு சேர்க்கிற விதமா salem மாமாங்கம் பகுதியில உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில இலங்கை உணவு திருவிழா நடந்துச்சு. இதுல இலங்கையை சேர்ந்த புகழ்பெற்ற சமையல் கலை வல்லுநர்களை கொண்டு கடல் உணவுகள், Jaffna mutton biryani, chicken pepper stew, mutton black curry, மீன் அம்புல், தியால், கோகனட் ஹெப்பர்ஸ்னு பல பாரம்பரியமான அசைவ சைவ உணவுகளை தொடர்ந்து இனிப்பு வகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்திருக்கு. ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்தோட பாரம்பரிய இலங்கை உணவை சுவைத்து மகிழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு தொடங்கி இருக்க இந்த திருவிழா மே மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறுமாம். பாரம்பரிய இலங்கை அலங்காரங்கள் மற்றும் அங்கு பயன்படுத்தப்படுற பாரம்பரிய உடைகளையும் காட்சிப்படுத்தி இருக்காங்க. உணவு பிரியர்கள் மத்தியில இது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு.
நம்ம salem மக்களுக்கு வந்து இந்த ஃபுட்டோட இது தெரியுன்றதாங்க srilankaவிலேருந்து நம்ம srilankan ஃபுட்டை கொண்டு வரணும் அப்படின்ட்டு நம்ம srilankaவிலேருந்து நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட்டு ஷெஃப் தேவிந்தா விஜயரத்னே வந்திருக்காரு. அவர் நம்ம கூட இங்கே இருக்கார். இந்த திருவிழா வந்து வர இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி 17 மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 26 மே வரைக்கும் 10 நாளைக்கு கண்டினியூஸாக நடத்த போகிறோம். இதுக்காக இந்த ஷெஃப், இவர் ஸ்பெஷலைஸ்ட் ஷெஃப் ரேடிசன் ப்ளூ கண்டியிலிருந்து நமக்காக வந்து இந்த திருவிழாவை சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. அவங்களுக்குள்ள இருக்கிற நம்ம ஃபுட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு இதையும், அப்பார்ட் ஃப்ரம் ஃபுட்டுன்றதை வந்து இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கன்சிடர் பண்ணி மக்கள் வந்து இது பண்ணணும். srilankan ஃபுட்டோடு சேர்த்து அந்த கல்ச்சரையும் ஃபீல் பண்ணணுன்றதுக்காக அந்த கம்ப்ளீட் ஃபீலிங் கொண்டு வரணுன்றதாக நாங்கள் முயற்சி பண்ணி இந்த திருவிழாவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி இன்டர்நேஷ்னலாக வெளியிலேருந்து ஷெஃப்புங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம salem மக்களுக்கும் சுற்றியில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேலத்துக்கு விசிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது. இது பெரிய பெரிய சிட்டிஸில் டெல்லி, பாம்பே, மெட்ராஸ், பெங்களூர்னு பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட் டைமாக நம்ம சேலத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து நம்ம முதன்மையாக இருக்கோம் அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்களுக்கு உகந்த ஒரு தனித்தன்மையான கொண்ட ஃப்ளேவர்ஸ் உள்ள vegetarian and non vegetarian curry, starters, அவங்களோட ரோட்டி ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களும் ஆப்பம் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்ற ஆப்பம் வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அது கூட கொடுக்குற அக்கம்பனிமெண்ட்ஸில் டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது லைவ் கிச்சன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி இவங்களோட ஸ்பெஷாலிட்டிஸான போல் ரொட்டி, கொத்து, ஸ்ரீலங்கன் கொத்து ரொம்ப ஃபேமஸ். நம்ம கொத்து பரோட்டா மாதிரி தான் இருக்கும், பட் அதோட டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதில் லைவ் குக்கிங்கும் இருக்குது. லைவாக குக் பண்ணி வரவங்களுக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் பஃபேல இருக்கிற ஐட்டம்ஸு எல்லாத்தையும் plus dessert, Sri Lankan speciality sweets, desserts எல்லாமே பார்ட் ஆஃப் the buffet வச்சுருக்கோம். நான் வெஜிடேரியன் மெயின் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா curries and biryani and rice ப்ரிப்ரேஷன்ஸ்னு பார்த்தீங்களா, அது ஒரு 6, வெஜிடேரியனில் ஒரு 6 மெயின் கோர்சஸ், ப்ளஸ் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி ரைஸஸ். ஃபார் எக்ஸாம்பிள் தேங்காய் பாலில் அவங்க ஒரு ரைஸ் செய்வாங்க, அது ஸ்பெஷாலிட்டி. அது இல்லாமல் அவங்களோட டிசர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 டிசர்ட்ஸ் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கொடுக்குறோம், ஸ்ரீலங்கன் ஃப்ளேவர்ஸில். அவங்களோட ஸ்பெஷாலிட்டினா அவங்க நிறைய கருப்பட்டி இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, சிறுதானிய வகைகளை யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி நாம் அந்த பஃபேவோட மெனு க்யூரேட் பண்ணியிருக்கோம். இது will be a very good experience for the people. பார்த்தீங்களா, ஃபிஷ் சாம்பல் இருக்கும், வெஜிடேரியன் சாம்பல் இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக வந்து வெறும் ப்ளைன் ஆப்பம் தான் சாப்பிடுவோம். அவங்களோட ஆப்பம் ரொம்ப சின்ன சைஸில் அழகாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம முட்டை போட்டு முட்டை ஆப்பம் பண்ணுவோம். அதே மாதிரி சிக்கன் ஆப்பம், ஃபிஷ் ஆப்பம் இதெல்லாம் போட்டு பாயில் பண்ணி அதை மூடும்போது கொஞ்சம் குக் பண்ணி இது பண்ணுவோம். எடுத்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவரோடு நம்ம சாப்பிடுவோம். ஸோ இதில் அவங்க சாப்பிட்ற ஃப்ளேவர்ஸில் நிறைய நான் வெஜிடேரியன் போகும். அதே மாதிரி தாலில் பருப்பு வகையில் அவங்களோட யூனிக்னஸோட உள்ள பருப்புங்கள் இருக்கும்.